வணக்கம். ஆண்டிமடம் அருகே டாரஸ் லாரி மோதி கம்பி கட்டும் தொழிலாளி சம்பவ இடத்தில் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள பெரிய கற்கை கிராமத்தை சேர்ந்தவர் ராமசாமி மகன் விஜயகுமார், வயது முப்பத்தி ஏழு. இவர் கம்பி கட்டும் கூலி தொழிலாளியாக பணிபுரிந்து வருகிறார். இன்று அவரது வீட்டில் இருந்து ஆண்டிமடம் செல்வதற்காக அவரது மோட்டார் சைக்கிள் விருத்தாசலம் ஆண்டிமடம் சா நெடுஞ்சாலையில் அவர் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அதே சாலையில் எதிர் திசையில் வந்த டாரஸ் லாரி விஜயகுமார் ஓட்டி வந்த மோட்டார் சைக்கிள் மீது நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் இருந்து சரிந்து விழுந்த விஜயகுமார் தலை மீது டாரஸ் லாரி ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆண்டிமடம் போலீசார் விபத்தில் பலியான தொழிலாளி விஜயகுமாரின் உடலை கைப்பற்றி ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.